Who is the loved one?
நமது மக்கள் தொலைக்காட்சியில் ஈகையின் இனிமையை உவகையோடு போற்றும் உன்னத பெருநாளா புனித ரமலான் சிறப்பு நிகழ்ச்சிகள்
Muhammad is the messenger to Allah is.
August ஒன்பது வெள்ளிக்கிழமையன்று காலை ஆறு மூன்றுக்கு
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இஸ்லாம் மறையின் வழியாக இதயங்களில் கரையை அகற்ற இனிதே உதிக்கும் பிறை இசை.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன்.
காலை ஆறு முப்பதுக்கு அன்பின் மார்க்கமாம் இஸ்லாமின் வான்புகழ் மாண்பு கொண்ட நோன்பு குறித்த தகவல்களை இனிதே தொகுத்து கூறும் நிகழ்வாக நோன்பின் மகத்துவம். காலை ஏழு மணிக்கு போகச் செயல்களை தவிர்த்து ஏக இறைவனை துதித்து நற்கதி அடைய துணை புரியும் தொழுகையின் தொன்மையை, அதில் புதைந்துள்ள உண்மையை உன்னதமாய் உணர்த்தும் பதிவாக தொழுகையின் சிறப்பு. காலை ஏழு முப்பது மணிக்கு புகழ்பெற்ற எழுத்தாளர் திரு லேனா தமிழ்வாணன் அவர்கள் தனது இஸ்லாமிய நண்பரின் வீட்டுக்குச் சென்று இதயம் கனிந்த ரமலான் வாழ்த்தினை இனிதே கூறும் சமத்துவ நிகழ்வாக எல்லோரும் கொண்டாடுவோம். காலை எட்டு முப்பது மணிக்கு உலகெங்கும் வாழும் தமிழர்கள் தங்கள் நேசம் நிறைந்த ரமலான் வாழ்த்துக்களை நேரலையில் பரிமாறிக்கொள்ளும் அழகிய நிகழ்வாக ரமலான் வாழ்த்துக்கள். பிற்பகல் மூன்று இரண்டுக்கு சென்னையின் புகழ்மிக்க பெரியமேடு பிரியாணியை தூக்குவாளியில் நிரப்பி உங்களுக்கு ரமலான் விருந்து படைக்க வருகிறது தூக்கு பிரியாணி. மாலை ஆறு ஐந்துக்கு எல்லா மதத்தவரும் நம்பிக்கையோடு வந்து நிற்கும் இறைநேசர் ஹஸ்ரத் சையத் மூசா அவர்களின் துயிலிடமாம் சென்னை மவுண்ட் ரோட் தர்கா குறித்த அரிய தகவல்களை அழகாய் கூறும் ஆவணப்பதிவாக தர்கா. மாலை ஆறு முப்பதுக்கு வெவ்வேறு மதங்களைச் சேர்ந்த சிறுவர்கள் புனித ரமலான் நாளை ஒன்றாய் கூடி கொண்டாடி மகிழும் மகத்துவ படைப்பாக மனதால் இணைவோம். இரவு ஏழு இரண்டுக்கு இனிய நாளை இன்னும் அழகாக்க வரும் இளைய தலைமுறை கலைஞர்களின் இன்னிசை படைப்பு புதிய மன்னர்கள்.
Who is the loved one?
நமது மக்கள் தொலைக்காட்சியின் ரமலான் சிறப்பு நிகழ்ச்சிகளை பார்த்து மகிழுங்கள்.
Who is Ar-Rahman?
இணைந்து வழங்குபவர்கள் A R C research centre, Tamil Nadu mercantile bank, positive homeopathy, நலம் நலமறிய ஆவல், அரசன் சோப் மற்றும் homeo care international India private limited.